அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாவங்களை போக்கும் தசமி திதி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தசமி திதியானது தசஹர தசமி என்றும் பாவஹர தசமி என்றும் கூறப்படுகிறது. தசமி என்று புனிதமான கங்கை நீரில் நீராடினால் பாவங்களை நீக்கும் என்பது விதியாகும். வைகாசி மாதத்தில் வருவது மிக சிறந்தது போலவே இந்த மாசி மாதத்தில் அமாவாசைக்கு பின் வரும் தசமி திதி தசஹர தசமி என்று பாவகர தசமி திதி என்றும் கூறப்படுகிறது. இந்த நாளில்தான் இலங்கை வேந்தன் ராவணனை கொன்ற பாவம் நீங்க ஸ்ரீ ராமபிரான் மணலில் லிங்க பிரதிஷ்டை செய்து சேது கடற்கரையில் வழிபட்டார் என்பது ஸ்ரீ காந்தம் என்னும் நூல் கூறுகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாட்களில் எந்த காரியத்தையும் முன்னின்று செய்யலாம். கடைகள் மற்றும் வீடுகளுக்கு புனிதமான கிரகப்பிரவேச பூஜை அனைத்தும் செய்யலாம். இந்த நாட்களில்தான் வெற்றி கொண்டாட்டத்தில் அனைத்து மக்களும் திகழ்த்தி இருந்தனர். ஆகவே இந்த நாட்களில் கண்டிப்பாக அனைவரும் எந்த செயலை வேண்டுமானாலும் கண்டிப்பாக தொடங்கலாம். மேலும் சுக்லபட்ச தசமி திதியானது 10 வித பாவங்களை போக்கும் என்று பழம் நூல்கள் சொல்கின்றன. அந்த நாளில் சேது என போற்றப்படும் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்திலும் கோவிலுக்குள் இருக்கும் புனித நீர்நிலைகளிலும் நீராடினால் பாவங்கள் நீங்கி அளவற்ற புனிதம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக நீங்கள் இவ்வாறு சேது போன்ற, அதாவது ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு செல்ல நேரிட்டாலும் அருகில், அதாவது உங்கள் வீடுகளுக்கு அருகில் இருக்கும் ஏதேனும் ஏரிகளிலோ குளங்களிலோ சுத்தபத்தமாக நீராடி உங்களுடைய பாவங்களை இந்த தசமி நாட்களில் போக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாக்கினால் செய்வது நாக்கு, சரீரத்தால் செய்வது 3, மனதால் இழப்பது 3. ஆக இந்த 10 பாவங்களும் தெரிந்தோ தெரியாமலோ செய்தால் இவைகளை போக்கிக் கொள்ள இந்த தசமி திதி உதவுகிறது. கடுஞ்சொல், உண்மை இல்லாத பேச்சு, அவதூறாக பேசுவது, அறிவு பொருந்தாமல் ஏற்படக்கூடாது பேசுவது, இது எல்லாம் மிகப்பெரிய பாவமாகும். நமக்கு கொடுக்கப்படாத பொருட்களை நாம் எடுத்துக்கொள்வது, அநியாயமாக பிறரை துன்புறுத்துவது, பிறர் மனைவிக்கு ஆசைப்படுவது, இது எல்லாம் கடும் எண்ணமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர் பிறர் பொருளை அடைய திட்டமிடுவது, மனதில் கெட்ட எண்ணங்களை நினைத்தார், பிறர் பொருள்களிடம் மனிதர்களிடம் பொய்யான ஆசை கொள்ளுதல், இவை அனைத்தும் மிக 10 என குறிப்பிடப்படுகிறது. அதாவது மோசமான 10 என குறிப்பிடப்படுகிறது. இந்த 10 பாவங்களும் குறிப்பிட்ட புண்ணிய காலமான இந்த அமாவாசைக்கு பின் தசமி என்று சேதுவில் நீராடினால் நீங்கள் உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களிலும் இருந்து விடுபடலாம். கண்டிப்பாக இந்த நாட்களில் பெரியோர்களுக்கு நீங்கள் மனதார அவர்களை நினைத்து கொண்டு வீட்டில் இருக்கும் அந்த காளி தேவியும் சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி போன்ற தெய்வங்களுக்கு உரிய இந்த நன்னாட்களில் நீங்கள் வீட்டை சுத்தபத்தமாக அனைவரும் குளித்து முடித்துவிட்டு சுத்தபத்தமாக வீட்டை வீட்டை பெருக்கி நீங்கள் பூஜை அறை நன்கு சுத்தம் செய்யப்பட்டு அந்த சாட்சாத் பரமேஸ்வரி மூன்று தேவிகளுக்குரிய நெய்வேத்தியங்களை படைத்து அவர்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்து எந்த தொழிலை தொடங்கினாலும் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். ராமேஸ்வரம் செல்வது என்பது எல்லோராலும் முடியாத காரியம். எனவே அந்த புண்ணிய காலத்தில் நீங்கள் வசிக்கும் ஊரின் அருகாமையில் உள்ள புனித நதியிலோ ஆற்றிலோ குளத்திலோ நீராடலாம். இவ்வாறு நீராடி உங்களுடைய பாவங்களை வெகுவாக போக்கிக் கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் குளிப்பதன் மூலம் உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் இந்த நாட்களில் தான் அனைத்து விதமான தீய சக்திகளும் அழிக்கப்பட்டன. அதுபோலத்தான் இந்த நீராடலில் நீங்கள் போய் நீராடினால் அந்த கங்கை, பவித்ர தேவியின் கங்கையானவள் உங்களுடைய அழுக்குகளை, அதாவது கிட்ட எண்ணங்களில் இருக்கும் உங்கள் மனதில் இருக்கும் அழுக்குகளையும் உடம்பில் இருக்கும் அந்த விதமான அனைத்தையும் தூய்மைப்படுத்தி உங்களுக்கு நல்ல விதமான செயலை கொடுக்கிறது. நதிகளிலும் ஆற்றிலும் நீர் இல்லாத போனாலும் சிவபெருமானையும் திருமாலையும் மனதில் நினைத்து இனிமேல் பாவங்கள் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி அளித்துக் கொண்டு வடக்கு நோக்கி வீட்டில் குளித்தாலும் பாவங்கள் நீங்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த புண்ணிய நாளில்தான் கங்கா தேவி தேவலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்தாள் என புராணங்கள் கூறுகின்றன. அன்று கங்கா தேவியை நினைத்து நீராடினும் நம்முடைய பாவங்கள் நீங்கும் என ஞான நூல் கூறுகின்றன. பிரதமையிலிருந்து தசமி வரை கங்கை நதியில் நீராடினால் பாவங்கள் நீங்கி அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும். இந்த கந்த புராணம் சொல்லுகிறது. அஸ்வமேத யாகம் என்பது உங்களுக்கு மரணம் ஏற்பட இருந்தால் அதனை காக்க வல்லது. இந்த நாளில்தான் முன்னோர்களுக்கு பிதிர் பூஜை செய்வது என போற்றப்படுகிறது. ஏழைகளுக்கு வஸ்திரம் அன்னதானம் செய்தால் கூடுதல் புண்ணியம் கிட்டுவதும் குடும்பத்தில் சுபிட்சம் நிறைந்து காணப்படும் என்று வேத நூல்கள் கூறுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.